உண்மைன்னு நம்பணும். நம்ப முடியாத ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்கிறார். நிறைய கர்த்தர் சொல்கிறதெல்லாம் நம்ப முடியாததாக இருக்கும். கர்த்தர் ஒரு மனுஷன் எடுத்து பயன்படுத்தணும்னா கர்த்தர் சில நேரத்தில் வெளிப்படுத்துகிறார். உன்னை நான் இப்படி பயன்படுத்த போகிறேன், இங்கே கொண்டு போக போகிறேன், இப்படி பண்ண போகிறேன்னு. எனக்கெல்லாம் அந்த மாதிரி வந்திருக்குது. ஒன்று சொல்கிறேன் பாருங்க, அவர் காட்டும் போதே நம்ப முடியாதது தான் இருக்கும். ஆண்டவரே இது என்ன வம்பா இருக்குது, இப்படியா நடத்த போறீரு, இப்படியா செய்ய போறீரு, நான் அப்படிலாம் பார்த்தது இல்லையே, எந்த மனுஷனுக்கு அந்த மாதிரி நடந்து எனக்கு தெரியாதே அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். இது வரைக்கும் நடந்ததில்லை, நான் கேள்விப்பட்டதில்லை, கண்டதில்லை அப்படின்னு தான் இருக்கும். அப்படி தான் விசுவாசமாக ஆரம்பிக்குது. அதாவது கர்த்தர் வந்து நம்முடைய கண்ணுக்கு பா கண்ணில் பார்க்காத, நம்முடைய புத்தி கெட்டாத சில காரியங்களை சொல்கிறாரு. எவனுமே நம்ப முடியாத காரியத்தை ஒரு மனுஷன் நம்ப ஆரம்பிக்கிறான். அதனால தான் அவன் உயருகிறான். கர்த்தர் எடுத்து வல்லமையாக பயன்படுத்துகிற ஆட்கள் எல்லாம் பாருங்க, எவனுமே நம்ப முடியாத காரியத்தை நம்புறதுக்கு ரெடி. அப்போ நோவா வந்து எவனுமே நம்ப முடியாத ஒரு காரியத்தை நம்புறான். அந்த காலத்து மக்கள் யாரும் மழையை நம்ப முடியாது. மழை வந்து வெள்ளம் வரும்ன்றது வந்து கட்டுக்கதையிலும் இப்போ கேவலம், அது நம்ப மாட்டாங்க. ஆனால் நோவா அதை விசுவாசிக்கிறான். ஏன்னு சொன்னால், அதனால தான் பதினொன்று ஒன்று ரொம்ப முக்கியம் எபிரேயரில். விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதிகளும் உறுதியும் காணப்படாதவைகளை குறித்த நிச்சயமுமாயிருக்கிறது. கண்ணால் கண்டது இல்லையா, அதை குறித்த நிச்சயம், அதுதான் விசுவாசம். எதை எடுத்துங்க நீங்க, கண்ணால் காணாத காரியத்தை குறித்த நிச்சயம். ஐயோ இதுல இருந்து யாரும் சோகமானதே இல்லைங்க, பொழைச்சதே இல்லைங்க, பொழைப்பீங்கிறது நிச்சயம்ன்றாரு கர்த்தர். அதை குறித்த நிச்சயம் நமக்கு உண்டாச்சுன்னா அதுதான் விசுவாசம்னு அர்த்தம். கன்னத்தை இன்னொரு பிரசங்கியார் அந்த காலத்தில் அற்புதமாக ஊழியம் செஞ்சார். நேரடியாக அவர் பிரசங்கெல்லாம் கேட்டிருக்கிறேன் நான். அவர் சொல்கிறாரு, பதினாறு வயசில் படுத்த படுக்கையாக இருந்தாராம். எந்திரிச்சு நடக்க முடியாது, பெரிய இருதய நோய், எல்லா பசங்களும் விளையாடுறாங்க, பள்ளிக்கூடம் போகிறாங்க, இவரால் ஒன்றும் பண்ண முடியல, படுத்த படுக்கையாக கிடக்கிறார், பலவீனமாக இருக்கார், பிழைக்க மாட்டாருன்ட்டாங்க. இவர் ரொம்ப நாள் வா உயிர் வாழ முடியாதுன்னு சொல்கிறாங்க, இன்றைக்கோ நாளைக்கோன்னு இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறார். அந்த நேரத்தில் யாரோ அவருக்கு மார்க் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை சுட்டி காமிச்சிருக்காங்க. எவனாயிலும் இந்த மலையை பார்த்து நீ போய் அந்த சமுத்திரத்தில் தள்ளுண்டு போன்னு சொல்லி சொன்னபடியே ஆகும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் அப்படின்னு விசுவாசத்தை பற்றி சொல்லி அவர் உள்ளம் தூண்டப்பட்டு அப்புறம் இந்த சுகத்தை பற்றியெல்லாம் வாசிக்க ஆரம்பித்தாராம். கர்த்தர் சொல்கிறார், நானே உன் பரிகாரியாக கர்த்தர்னு, உன் அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதிப்பேன், வியாதியை விலக்குவேன், உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன்றாரு. இதெல்லாம் சொல்கிறத வாசித்து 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 தியானித்து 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 அவர் சொல்கிறார், இதை வாசிக்க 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 தியானிக்க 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 எனக்கு நிச்சயம் உண்டாயிடுச்சு. எந்த அளவுக்கு நிச்சயம் உண்டாயிடுச்சு, இது என்னுடையது இப்போவே எனக்கு இருக்குதுன்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்குன்றாரு. இப்படி ஆகி ஆகி முழு நிச்சயம் வந்து, அதுதான் விசுவாசம் பாருங்க. முழு நிச்சயம் உண்டாகி ஒரு நாள் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாராம். அன்னைக்கு நடந்தவர் தான் எண்பத்தாறு வருஷம் வரைக்கும் உயிரோடு இருந்து ஊழியம் செஞ்சு அதுக்கப்புறம் தான் செத்தார். நல்லா இருந்தார் அவர். எண்பத்தஞ்சு வயசுக்கிட்ட இருக்கும்போதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன், ஏர்போர்ட்டில் போயிட்டு இருக்கிறாரு.
அப்போ அப்படி ஒரு விசுவாசம் என்கிறது அப்படி ஒரு மாபெரும் சக்தி பாருங்க. கடவுள் ஒன்று சொல்கிறார், ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாரு, யாருமே நம்ப முடியாத அளவுக்கு இருக்குது. எல்லா டாக்டரும் சொல்கிறாங்க சாவேன்னு, எல்லாரும் சொல்கிறாங்க முடியாதுன்னு, இது எங்கேயும் நடந்ததில்லை, நான் பார்த்ததில்லைன்றாங்க. ஆனால் வாக்கு தத்தம் இப்படி இருக்குது. விசுவாசங்கிறது என்ன? எல்லாரும் வாசித்துட்டு சரி எனக்கு தெரியும் அது இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் உண்மையாக விசுவாசிக்கிறவன் என்ன பண்ணுறான்? அதை வந்து அதை குறித்த ஒரு நிச்சயம் உள்ள வளர்ந்து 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 அது முழு நிச்சயமாகி எந்த சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் தான் சுகமாகி எழுந்து நடப்பதை, வாழுவதை, உயிரோடு இருப்பதை, வெற்றி பெறுவதை நான் காண ஆரம்பிச்சிடறான். அதுதான் விசுவாசம் பாருங்க. அதே மாதிரி தான் மற்ற காரியங்களும். வாழ்க்கையில் கீழே இருக்கிறவங்க, தாழ்விடங்களில் கிடக்கிறவங்க, என்றைக்குமே ஒரு செழிப்பு இருந்ததில்லை, என்றைக்குமே ஒரு வெற்றி இருந்ததில்லை, என்றைக்குமே ஒரு நிறைவு இருந்ததில்லை, என்றைக்குமே போதுமான அளவுக்கு எதுவுமே இருந்ததில்லை, எப்போவுமே தரித்திரம், குறைவு, தாழ்ச்சி, பசி, பட்டினி இருந்தவங்களுக்கு இதை கண்ணால் கண்டதில்லை, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியும். நாற்பது ஆளுங்களை பார்த்துருக்கேன் பாருங்க. ஒரு வீட்டுக்குள்ளே போனேன், முப்பத்தஞ்சு வருஷம் அந்த ஆள் ஒரு இடத்துல வேலை செய்கிறாரு. இங்கே முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நான் ஊழியத்துக்கு வந்தப்போ, இங்கே வந்தப்போ ஜப கூட்டத்துக்கு ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு, அது கோயிலுக்கெல்லாம் வரமாட்டாங்க, ஜபத்துக்கு மட்டும் வந்தாங்க. சரி போய் வீடை பார்க்கலான்னு போய் பார்த்தா அந்த பிள்ளைகளுடைய அப்பா வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரு கடையில் இங்கே மவுண்ட் ரோட்டில் வேலை செய்கிறாரு. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு அவருடைய சம்பளம் நானூற்றி ஐம்பது ரூபா. முப்பத்தஞ்சு வருஷம் வேலை செஞ்ச பிறகு நானூற்றம்பது ரூபா சம்பளம். வெறும் கதவு திறக்கிற வேலை. இந்த பிள்ளை ப்ளஸ் டூ படிச்சிருக்குது, ஆங்கிலம் பேசக்கூடிய ஒரு பெண். நான் சொன்னேன், ஏம்மா உனக்கு ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு ஆறு மாதம் போய் ஒரு ஸ்டெனாகிராஃபி படித்தா, நான் அப்போ சொன்னேன் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால், ஸ்டெனாகிராஃபி படிச்சின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கிடைக்குமா உனக்கு தெரியுமா? அன்றைக்கி அந்த சம்பளம் கொடுத்துருந்தாங்க, கிடைக்குமா உனக்கு தெரியுமான்னு. அந்த பொண்ணு சொன்னது எனக்கு மறக்கவே முடியாது. ஆயிரம் ரூபாய் என் கண்ணால் பார்த்ததே கிடையாதுங்க. நாங்கள் இந்த குடும்பத்தில் நாங்கள் ஆயிரம் ரூபாயை இந்த கண்ணால் பார்த்ததே கிடையாது. நானே கொண்டு போய் ஒரு இடத்துல அட்மிட் பண்ணேன் ஸ்டெனாகிராஃபி படின்னு சொல்லி. ஆயிரம் ரூபாய் கண்ணால் பார்த்ததே கிடையாது. எனக்கு ஆச்சரியமாச்சு. ஆயிரம் ரூபா ஒரு அற்ப காரியம் நமக்கெல்லாம். அதை கண்ணால் கூட பார்க்காத குடும்பங்கள்லாம் இருக்கிறாங்க பாருங்கள். கொண்டு போய் நானே படிக்க வைக்கிறதுக்கு அட்மிட் பண்ண பாருங்கள். பண்ணி படித்து வந்து அவங்கெல்லாம் ஃப்ளாட் வாங்கி குடியேறி அதை பிரதிஷ்டை பண்ண நான் அதுக்கப்புறம். அப்போ நான் சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறேன், உங்கள் கண்ணால் கன்றாத கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத காரியங்களை வேதவசனம் வாக்கு பண்ணுகிறது.
நடக்குமான்றீங்க. வேதம் சொல்லுது, கர்த்தர் செய்வார்னு வேதம் சொல்லுது. அவர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்களுடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார்ன்றாரு. ஐஸ்வர்யத்தையே கண்டதில்லை, நிறைவே கண்டதில்லைன்றீங்க. ஒரு நிறைவே நான் பார்த்ததில்லை, வெற்றியே வாழ்க்கையில பார்த்ததில்லை, வயிறு நிறைய சாப்பிட்டதில்லைன்னு சொல்றவங்களுக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ திருப்தியாய் சாப்பிட்டு மகிழ்ச்சியா இருப்பாயின்றாரு. நம்புறீங்களா நம்ப மாட்டீங்களா? நான் சொல்றேன், வாசியுங்கள், அதை தியானியுங்கள், அதை நம்புங்கள், கண்களை அது மேல வையுங்க, இருதயம் முழு நிச்சயத்தால் நிரம்புகிற வரை அதை நம்புங்கள். அதான் விசுவாசம். பாருங்க, விசுவாசம் மர்மமான ஒரு காரியம் இல்லை. அதை பார்த்து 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 மூணு வேளை சாப்பிட்ற மாதிரி கண்ணுக்கு தெரியும். அப்பதான் முழு நிச்சயம் வந்துருச்சுன்னு அர்த்தம். மூணு வேளை பா சாப்பிட்ற மாதிரி கண்ணுக்கு தெரியும், மோட்டார் சைக்கிளில் போகிற மாதிரி கண்ணுக்கு தெரியும், அது பெரிய காரியமாச்சே. அப்புறம் காரில் போகிற மாதிரி தெரியும், நல்ல சொந்த வீட்டில் வாழ்கிற மாதிரி தெரியும். அந்த அளவுக்கு அதுதான் விசுவாசம். விசுவாசம் விசுவாசத்துக்கு ஒரு கண் இருக்குது ஸ்பெஷலா. அந்த விசுவாச கண்கள் காண்கிறது. அது என்ன காண்கிறது? கர்த்தர் என்ன சொல்றாரோ அதன்படி என் வாழ்க்கை மாறுகிறதை காண்கிறது. அது இன்னைக்கு இருக்கிறது போல ஆயிடுது. அவ்வளவு பெரிய ஒரு நிச்சயம் உண்டாகிறது.